നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த லேலண்ட் டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பதினொன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார நவம்பர் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார ஜூன் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு வர ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வார ஜூன் வரை இந்த குவார்ட்டர் டேக்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை விழுப்புரத்தில் பார்க்கலாம். வண்டி நாலாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டிக்கு ரெண்டு டயரு ஒரிஜினலு புதுசு போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப்ல போட்டிருக்காங்க. ரெண்டு ஃப்ரண்டில் ரெண்டும் புதுசு போட்டிருக்காங்க. அப்புறம் வண்டியோட மற்ற நாலு டயரும் மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. மாத்திரைனா பட்டன் போட்டு பட்டன் போடலாம், இல்லைன்னா மாற்றி மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. மூணு புள்ளி அஞ்சு யூனிட்டு. புதுசாக கேபின் கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் வண்டி, பழைய கேபின் லைட்டாக உளுத்து போனனால புதுசாக பாடி கட்டியிருக்காங்க, கேபின் கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஆறு வீல் டிப்பர் லாரி. புது கேபின் கட்டின இந்த லாரிக்கு பதிமூணு லட்சம் ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது தேர்ட்டீன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.